இலங்கை மத்திய வங்கியின் புதிய ஆளுநராக கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமியை நியமிப்பதற்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தீர்மானித்துள்ளார்.
ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இடையிலான கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி எதிர்வரும் திங்கட்கிழமை மத்திய வங்கியின் புதிய ஆளுநராக நியமிக்கப்படவுள்ளார். இதேவேளை ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கும் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமிக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று பிற்பகல் நடைபெற்றது. கொழும்பு ரோயல் கல்லூரியின் பழைய மாணவரான இந்திரஜித் குமாரசுவாமி இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி ஆவார். இங்கிலாந்தின் சசெக்ஸ் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டப்படிப்பை நிறைவு செய்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இலங்கை மத்திய வங்கியின் பொருளியல் ஆய்வு திணைக்களத்திலும் வங்கி கண்காணிப்பு திணைக்களத்திலும் சேவையாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் நிதி மற்றும் திட்டமிடல் அமைச்சில் சேவையாற்றிய இந்திரஜித் குமாரசுவாமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வரை பொதுநலவாய நாடுகளின் செயலகத்தில் உயர் அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். மத்திய வங்கியின் ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கு முன்னர் நாட்டின் முக்கிய நிறுவனம் ஒன்றின் பணிப்பாளர் சபை உறுப்பினராக அவர் செயற்பட்டு வந்துள்ளார். பாத்ஃபைண்டர் அமைப்பின் உபத்தலைவர்களுள் ஒருவரான கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் போதிய அனுபவம் கொண்ட நிபுணராக திகழ்கின்றார். விளையாட்டுத் துறையில் திறமையை வெளிப்படுத்திய குமாரசுவாமி இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் ரக்பி அணியை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஆசிய கிண்ண தொடரில் அணித்தலைவராக அவர் இலங்கை அணியை வழிநடத்தினார். அத்துடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக கிரிக்கெட் அணியையும் குமாரசுவாமி பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.